டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி தொடர்ந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்க யூடியூபர் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் வந்து என்னோட வீடியோ போஸ்ட் பண்ணி என்னை எவ்வளோ கேவலமா பேச முடியுமோ அவ்வளோ கேவலமா பேசியிருக்காரு. ஏன் தெரியுமா? நான் வந்து டிவிகே தலைவர் விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கிறேன், அதனால இவ்வளவு எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுங்கன்னு என்ன வந்து இவ ஒரு டேஷு, இவ அத மாதிரி பொண்ணு தான், இவ மூஞ்ச பாரு, இவ வாயை பாரு, நிறைய வேலை பார்த்துருப்பா, அத மாதிரி இடத்துல தான் இருக்கான்னு எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ அவ்வளவு கொச்சையா பேசியிருக்காரு.
எங்கடா இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன்.
நான் இதுக்கு ரிப்ளை வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த ரிப்ளை வீடியோல அவ்வளோ தைரியமா வந்து என்னை வந்து தேன் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த தைரியம் யார் கொடுக்குறா? ஒரு பொண்ணு வந்து அரசியல் பத்தி பேசவே கூடாதா? அரசியல் பத்தி பேசினா இப்படிதான் நீங்க வந்து கேவலமா அட்டாக் பண்ணுவீங்களா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
இதான் உங்களோட டிவிகே தலைவர் விஜய் அவர்களை வந்து சொல்லி கொடுத்திருக்காரா?
எனக்கு மட்டும் ஏன்டா இதெல்லாம் நடக்குது?
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
வாயா,
நான் தமிழ்நாடு போலீஸ்க்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் நான் கொடுக்குறேன். இது என்னோட கடைசி வீடியோ கூட இருக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து உயிரோட இருப்பேனா இருக்க மாட்டேனா எனக்கே தெரியல.
இந்த நாயினால தான் எல்லா பிரச்சனையும் வந்தது.
அவ்வளோ அசிங்கமா இருக்கு, அவ்வளோ கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு தமிழ்நாடு போலீஸ்க்கு ரிக்வஸ்ட் கொடுக்கறது ஒன்னே ஒன்று தான், யூடியூபர் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க.
இல்ல புடிங்க சார் அவனை, வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
எனக்கு என்ன ஆனாலும் இதுக்கு full to full responsible YouTuber voice of Lingesh மட்டும்தான்.
சார் இவனை என்ன பண்ண சார்?
செருப்ப கழட்டி நான் அடிக்கிறேன்.
இருங்க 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 இருங்க.
இப்போ ஒரு பொண்ணு கிட்ட மாட்டாரு, நாம் தமிழர் கட்சி பொண்ணு கிட்ட வச்சு செய்து
எங்க ராஜா ஆழம் தெரியாம காலை விட்டுமோ?
எனக்கு அப்படித்தான் தோணுது ராஜா.
இந்த ஒரே வார்த்தை மட்டும் இது, இந்த ஒரு வார்த்தை இவங்க சொன்னாங்கல்ல, ஓபன் மீடியால ஒரு அசிங்கமான வார்த்தை சொன்னாங்க இல்லையா, அந்த வார்த்தையே என் வாயில இருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா நான் இங்கே பகிரங்க மன்னிப்பு கேட்கறேன்.
அவன் ஆளே கேவலம், அவன் வம்சமே கேவலம், அவன் மூஞ்சிய பாத்தியா கிழிஞ்சு போன சாக்காட்டம்.
அந்த வார்த்தை என் வாயில இருந்து வந்துச்சு அப்படின்னாக்கா நான் பகிரங்க மன்னிப்பு கேட்கறேன். அந்த வார்த்தை என் வாயில இருந்து வந்துச்சுன்னா சரியா?
அவருக்கு உங்களுக்கு ஏதாச்சும் முன்பகையா? பகையாவது புகையாவது. இப்பதாயா நான் அவன் முகத்தையே முதல் தடவையா பாக்குறேன். அது என்னமோ தெரியல ஐயா, அவன் முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போல தோணுது.
என்ன வந்து ஒருத்தன் பொட்டன்னு கேட்டா நான் அந்த வார்த்தை சொல்லி கேட்கலாம். புரியுதா இல்லையா சொல்றது? என்னை கேட்காதப்ப நான் எதுக்கு பேசணும்?
இப்பதான் சொன்னாரு.
என்ன கேட்டா நான் அந்த வார்த்தையை வாயில இருந்து இதுக்கும் வரலன்னு சொல்றேன்.
நல்லா ஜூம் பண்ணி பாருங்க, இவர் அந்த பொண்ணு இதுல என்ன ட்வீட் போட்டுக்கிறாருன்னு பாருங்க.
இந்த தவெக தற்கொலை இருக்காங்களே, அவனுங்களுக்கு சூடு சோரணங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது போலக்கு.
கமெண்ட் போட்டு
இல்ல இது மாதிரி காட்டா, இது மாதிரி காட்டா, இவங்க ரெண்டு புடவை கட்டுற மாதிரி காட்டா, இவங்க ரெண்டு புடவை கட்டு போன மாதிரி லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி காட்டா.
அது ஏஐல யார் வேணாலும் பண்ணலாங்க.
மானங்கட்ட தாய் 4 பேர் மூத்தத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
இவரு கமெண்ட் பண்ணிருக்காரு.
பண்ணுவாங்களா ஏஐ மார்பிங் பண்ணுவாங்களாமா? அது எப்படி ஒரு காட்டு வராமா? இல்ல இப்ப என்னத்த காமிக்கிற? இப்ப நீ என்னத்த காமிக்கிற?
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கே. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம் வேலை இருக்கு.
பேசுற ஃபர்ஸ்ட்.
இல்ல கால்ல விழுற மாதிரி
நீ பேசுற கால்ல கமெண்ட் காட்டு. நீ போட்ட தேவடியா கமெண்ட் காட்டு.
என்ன அவ்வளவு அசிங்கமா கேக்குற? இல்ல என்ன தப்பு இருக்கு?
யார் சொன்னா எந்த கேன சொல்றான் சார் நான் கெட்ட வார்த்தை பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து பேசணும்னு சொல்லி லூஸ் தனமா பேசக்கூடாது.
விஜய் நான் வரேன்.
எதுக்கு பிஜேபியோட கால் நக்கிறதுக்கா? வணக்கம், நான் தான் உங்களோட கெஸ்மி கேண்டி.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
40 நாள் கழிச்சு இப்பதான் வயசுக்கு வந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்து மக்களுக்கு முன்னாடி வாய் திறந்து பேசுறாங்க. இப்ப வந்து வயசுக்கு வந்த பொண்ணு கூட ஒரு நாள் ரெண்டு நாள் மேக்சிமம் வீட்டை விட்டு வெளியே வந்துருவாங்க. இவர் 40 நாள் எடுத்துக்கிட்டார் பேசுறதுக்கு.
வருத்தப்படுறியா? நமக்கு தான் சூடு சொரணே கிடையாது. இது எப்பவும் நடக்கிறது தானே, சும்மா மூஞ்சி அப்படி வச்சுட்டேன்.
இது ஒரு ஃபயரான ஸ்பீச், இது ஒரு மாசான ஸ்பீச், இது ஒரு கம்பேக்னு சொல்லிட்டு இந்த தற்கூரிங்க வந்து வீடியோ போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
ஏன்னா இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, 40 ஒரு ஃபேமிலியை தத்து எடுத்துட்டாரு. இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, 20 லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, இவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு. இவர் மேல எந்த தப்புமே கிடையாது, மாசம் மாசம் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 5000 கொடுத்துட்டு இருக்காரு. இவர் மேல எந்த தப்புமே கிடையாது, பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட படிப்பு செலவும் சரி கல்யாண செலவும் சரி சொந்தமா இவரே ஏத்துக்கிட்டாரு. ஏன்னா இவர் மேல எந்த தப்புமே கிடையாது. சூப்பர் குட் திங், நீங்க செஞ்சது ரொம்ப நல்லது.
கைதட்ட மாட்டேங்கிறாங்க.
என்ன சொன்னாலும் இவங்க கை தட்டுறாங்க, அதுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
கை தட்டுறோம்.
அந்த வீடியோல ஒரு கோமாளி பேசியிருப்பான், செந்தில் பாலாஜி பெரிய ரவுடி இல்ல நான் பெரிய ரவுடியான்னு உங்களுக்கு 6 மாசத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு.
வாண்டடா வந்த ரவுடிங்கிற நம்ப மாட்டேங்கிறான். ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க நானும் பெரிய ரவுடி தான்.
ஆக மொத்தத்துல நீங்க கட்சி ஆரம்பிச்சது மக்களுக்கு நல்லதுக்காக இல்ல, உங்களோட ரவுடிசம் காட்டுறதுக்கு.
இது என்ன இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு தெரியல. இப்ப ஃபார்ம் ஆகி இவங்க என்ன பண்ண போறாங்க?
மக்கள் நல்லது செய்ய வரல, குழந்தைகளுக்கு படிப்புக்காக வரல, விவசாயத்துக்காக வரல, பெண்கள் பாதுகாப்பு வரல. ஆக மொத்தத்துல மக்களுக்காக நீ கட்சியே ஆரம்பிக்கல.
இந்த காசை ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்? ஒண்ணும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
உங்களோட ரவுடிசம் காட்டுறதுக்காக தான் நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க. அதுக்கு எதுக்குடா கட்சி ஆரம்பிச்சீங்க? ரெண்டு பேரும் கத்தி எடுத்துக்கோங்க, மாத்தி மாத்தி குத்துங்க. எவன் உயிர் கடைசி பேருக்கு நிக்குதோ அவன் தான் பெரிய ரவுடி.
யார பாத்துடா கேன பையன்? பரதேசி பையன் மகனே.
நீ தான் பரதேசி பையன்.
கன்ஃபார்மா சொல்றேன், இதுல செந்தில் பாலாஜி தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா கத்தி எடுத்த உடனே எடுத்தேன் பாரு ஓட்டேன்னு ஒன்னு வந்து ஓடிடுவான்.
உங்க ஆளை வச்சு வாயை வெட்டல என் பேர் உண்டி புரியலடா. தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது. ஆண்டவா.
ரன்னிங் ரேஸ்ல தானே யார் ஃபர்ஸ்ட்னு சொல்லு. ஓடுகாலி விஜய் ஃபர்ஸ்டா வருவார்.
உன் மூஞ்சில காரி துப்புனாங்கல்ல, அத நீதான் தொடைக்கணும். அடுத்தவனா வந்து நக்கி தொடப்பான்.
ஏன் கார்த்திக் அரெஸ்ட் பண்ணணும்? ஏன்னா கார்த்திக் வந்து வைஷ்ணவிக்கு கொலை மிரட்டல் விடுறாரு பப்ளிக்கா. நிஜமாலுமே நான் கொலை மிரட்டல் அப்படின்னு ஒண்ணு பண்ணேனா?
டேய் மடையா, விஷயத்தை சொல்லு. உனக்கு விழா எடுக்கிறதா இல்ல விளக்கு மாத்தாலேயே துரத்தி துரத்தி அடிக்கிறதான்னு நான் சொல்றேன்டா.
இந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க. சில பெண்களை பாக்குறப்போ கையெடுத்து கும்பிடணும்னு தோணும்.
ஆத்தாடியா.
சில பெண்களை பாக்குறப்போ அவங்க கூட பழகணும்னு தோணும்.
ஆத்தாடியா.
ஏன் சில பெண்களை பாக்குறப்போ காதலிச்சு அவங்களோட வாழணும்னு கூட தோணும்.
ஆத்தாடியா ஆத்தாடியா.
ஆனா சில பெண்களை பாக்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டந்துண்டமா தூக்கி எரியணும்னு தோணும்.
கொலை பண்ணிடுவோம் இன்னைக்கு.
என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்டகண்டமா வெட்டி கழுகு போட்டு
என்ன ஆளை வச்சு கொலை பண்ணிடுவே நீ?
பண்ணிடுவேன். ஆமா, என்ன
எந்த மாதிரி பெண்கள்லாம் பார்த்தா கொல்லணும்னு நமக்குலாம் தோணும். இந்த பெத்த புள்ளைய கள்ளக்காதலனுக்காக கொலை பண்ணால அபிராமி, இந்த கேரளால கூட ஒரு பொண்ணு ஃப்ரூட்டி ஜூஸ்ல விஷத்தை கலந்து கண்ணுக்கு முன்னாடியே லவ்வர் கையில கொடுத்து அந்த பையனை கொலை பண்ணால, அந்த மாதிரி பெண்களெல்லாம் பார்த்தா நமக்கு டிவியில பார்த்தோன்னு சொல்லுவோம்ல, சீ இவெல்லாம் ஒரு பொண்ணா, இவெல்லாம் கொல்லணும்டா அப்படின்னு. நான் அதை தான் மீன் பண்ணி சொன்னேனே தவிர
புதுசா ஒன்னும் புழுகாத. உன் யோகிதையை பத்தி அழகை வந்து பூரா சொல்லி போட்டேன்.
எங்கேயுமே வைஷ்ணவிய கொல்லணும், கழுத்தை வெட்டணும், நான் வெட்ட போறேன் நீங்களும் வெட்டுங்க அப்படின்னு நான் எங்கேயுமே
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி, நறுக்கி எறிஞ்சு புடுவேன். கோத்தாங்கோம்மா.
சொல்லல. பெண்களை பாக்குறப்போ கழுத்தை நெரிச்சு கொன்னு வெட்டி கண்டந்துண்டமா தூக்கி எரியணும்னு தோணும்.
உன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல. சாரி சாரி சொல்லாதடா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா. மறுபடியும் சாரிங்க, மறுபடியும் சாரிங்க.
அப்படிதான் எனக்கு இந்த பொண்ணை பாக்குறப்போ தோணுது. அப்படி சொல்லியிருந்தாதான் கொலை மிரட்டல்.
போடா வெண்ண.
உங்களோட கெஸ்மி கண்டி இப்பதான் வந்து டிவிகே தினேஷ் அங்கிள் வந்து எனக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதுல அவர் பேசியிருக்காரு, என் அண்ணனை வந்து அவன் இவன் சொல்றதுக்கு ஒரு மரியாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சிருக்காரு. நான் என்ன கேக்குறேன்னா, மரியாதை பத்தி நீங்களாம் பேசலாமா? உங்களுக்கு அந்த தகுதி இருக்கா? இதோ இந்த வீடியோ பாருங்க.
எப்படியா பசங்க இருக்காங்கல்ல, இவனுங்களுக்கு டெய்லி விஜயோட ஊம்பலனாக்கா தூக்கமே வராது.
டிவிகேல இருந்து இவ்வளவு கேவலமா நீங்க பேசுறீங்க. நாங்களாவது அவன் இவன் ஓடுகாலி அந்த வார்த்தைகள் தவிர வேற எந்த வார்த்தைகளும் நாங்க யூஸ் பண்றது கிடையாது. ஆனா ஒரு சோசியல் மீடியால எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படிலாம் வந்து டிவிகேல இருந்து பேசுறீங்க. நீங்களாம் மரியாதை பத்தி பேசலாமா பாஸ்? அது இருக்கட்டும் ஒரு பக்கத்துல. கேக்குறேன்னா, நான் ரோஸ் பிரதருக்கு ஒரு வீடியோ போட்டுட்டேன்னு சொல்லிட்டு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்களே. ரோஸ் பிரதர் இடத்துல டிவிகேல இருந்து யாராவது இருந்தாங்களும் நான் இது மாதிரி தான் வீடியோஸ் போட்டிருப்பேன். அதே மாதிரி என்டிகேல இருந்து யாராவது இருந்தா கூட நான் இது மாதிரி தான் வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா பப்ளிக் பிளேஸ்ல இது மாதிரி கேக்குறது அபியூஸ் தான். நான் உங்க பக்கத்துல வரேன். நீங்க இத்தனை பேருங்களை நீங்க troll பண்ணிருக்கீங்க, இத்தனை பேருங்களை வந்து ஆண்டி கிளவி அப்படிலாம் சொல்லிருக்கீங்க. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்ல வந்து அவங்களோட அண்ணா தம்பி யாரோ வந்து உங்களை பப்ளிக் பிளேஸ்ல வந்து டே என் தங்கச்சி வந்து நீ troll பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து பப்ளிக் பிளேஸ்ல வாடா போடா 200 ரூபாய் நீ பேசாத 400 ரூபாய் தாரு, நீங்க வந்து டிஎம்கேக்கு பேசு என்டிகே பேசுன்னு சொன்னா நீங்க வந்து சும்மா இருப்பீங்களா? அதே விஷயம் தான் அந்த ரோஸ்ட் பிரதர் பண்ணிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து இவ்வளவு கொந்தளிக்கிறீங்க? தப்பு செஞ்சா தப்புன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நிக்கணும். அதை விட்டுட்டு தப்பே என் கட்சியில இருக்கவன் செஞ்சா கூட இப்படி சிங்கி அடிக்கிற பொழப்பே எனக்கு கிடையாது. புரியுதா பாஸ்?
இப்ப சமீப காலமா ஒரு புது ஒரு ஒரு நாலு எழுத்து வார்த்தை ஒண்ணு வந்திருக்கேன், தற்கூரி அப்படின்னு.
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க மச்சான்.
என்ன எதுக்காக அப்படி சொல்றாங்க? இது ஆர்வ கோளாறா?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
கொஞ்ச நாளாவே வந்து இந்த தற்குறி அப்படிங்கிற ஒரு வார்த்தை நிறைய கேள்விப்படுறோம். தற்குறினா என்னண்ணே அது?
ஒன்னும் தெரியாதவங்க பேரு தற்குறிம்பாங்க.
ஒன்னும் தெரியாத மண்ணுக்கு.